ஏய் ஓரமாடா.
அருமையான மாடு வெற்றி பெற்றது. கும்மங்குடி நெஞ்சார்ந்த நன்றி. ஊராட்சி மன்ற தலைவர் கிராம குலமங்கலம் போலீஸ் கருப்பையா மாடுப்பா.
யாருடா?
மாடு சூப்பர் மாடு.
ஏய் ஓரமாடா.
அருமையான மாடு வெற்றி பெற்றது. கும்மங்குடி ராஜகணபதி குமார் மாடுப்பா. புதுக்குடி ராஜகணபதி குமார் மாடு. குமார் மாடு தொட்டுப்பாரு. தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடி ராஜகணபதி குமார் மாடு. ஜல்லிக்கட்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகின்ற மரியாதைக்குரிய சட்டத்துறை அமைச்சர் என தளபதி அவர்களை அன்போடு வருக வருக வரவேற்கின்றோம். மாடு சூப்பர் மாடு. மூக்கனாயிரம் அடி விட மாட்டீங்க. இருபது பேர் வந்தீங்க அப்படின்னா பேர் சொல்ல மாட்டாங்க. தயவு செய்து மூணு பேருக்கு மேல வராதீங்க ப்ளீஸ் பிரதர். மூணு பேருக்கு மேல வராதீங்க ப்ளீஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.